அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய அனைத்து அறிவிப்புகளையும், வேலைவாய்ப்பு சம்பந்தமாக தமிழக அரசாங்கத்தில் வரக்கூடிய புதிய மாற்றங்களையும் நம்ம அதில் உள்ள டீட்டெயிலாக வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா பல வருடங்களாகவே உள்ள ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த ஆசிரியர்கள் வந்து அவங்களுடைய ஜாப் வந்து கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு கவர்மெண்ட்டுக்கு சொல்லிகிட்டே இருக்காங்க கோரிக்கை. அப்போ தமிழ்நாடுல உள்ள பன்னெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர் வந்து பணிபுரிகிறாங்க தொகுப்பூதியத்தில், ஓகேங்களா? ஸோ வந்து அனைவருக்கும் கல்வி இயக்கம்னு ஒரு ஸ்கீம் இருக்குது, உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த அனைவருக்கும் கல்வி இயக்கத்தின் கீழே பதினாறாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது பார்ட் டைம் டீச்சர்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு தொகுப்பூதியத்தில் அப்பாயின்மெண்ட் பண்ண பண்ணாங்க. தற்போது அதில் இப்போ அப்பாயின்மெண்ட் பண்ணும்போது இருந்தவங்க எண்ணிக்கை பதினாறாயிரம், இப்போ இருக்கிறவங்க பன்னெண்டாயிரம். ஸோ பன்னெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட டீச்சர்ஸ் வந்து பணிபுரிகிறாங்க. அவங்களுக்கு மாதம் ஐயாயிரம் ஃபஸ்ட்டு ஊதியம் வந்து அவங்க ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க. அப்புறம் என்னன்னா போக போக இப்போ தான் அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா அதிகமாக்கி கொடுத்தாராங்க. இருந்தாலும் அவங்களுடைய இது இருக்குல்ல வாழ்வாதாரம், ஆண்டுதோறும் விலைவாசி ஏறுது, இந்த இதை வச்சு எப்படி ஃபேமிலியை காப்பாற்ற முடியும்? அதனால் டீச்சர்ஸ் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மூன்று அரை நாட்கள் வேலை, அரை நாட்கள் வேலை நாள் லீவ் பண்ணாலும் மூன்று அரை நாள் மட்டும்தான் வேலை அவங்களுக்கு. வாரத்தில் மூணு நாள் பார்ட் டைம் மட்டும்தான் வேலை அப்படின்னு சொன்னாலும் அதை தாண்டி அதிகபட்சமாக அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களோட அவங்களோட என்னமே அவங்கள வந்து பணி நியமனம் செய்யணும்னு சொல்லி அவங்க வந்து கவர்மெண்ட்டுக்கு கோரிக்கை வைக்கிறாங்க. அதில் பல முறை வந்து அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க, சொல்கிறாங்க, போகிறாங்க. அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த பகுதி நேர ஆசிரியர்களுடைய கூட்டமைப்பினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு ஏ செந்தில்குமார் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இந்த லாஸ்ட் முடிந்த இது தேர்தல் இருக்குல்ல இருபத்தி ரெண்டு, அந்த தேர்தலில் அவர் என்ன சொன்னாங்கன்னா, வாக்குறுதி நூற்றி எண்பத்தி ஒன்றின் படி பார்ட் டைமில் ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் அனைவரையும் பணி நியமனம் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்து அதைப்படி அவங்க சொல்ல அதைப்படி அவங்க பண்ணணும் அப்படின்னு அவர் அவர் சொல்கிறாரு. ஸோ இந்த பார்ட் டைம் டீச்சர்ஸு அவங்க பகுதி நேர ஒர்க் பண்ணக்கூடிய அவங்களுடைய இந்த பன்னெண்டாயிரத்தி சம்திங் போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணாலே இது வரைக்கும் வந்து அவங்களுக்கு இது வரைக்கும் அவங்க இந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணதுக்கு மிகப்பெரிய ஒரு பயனாக இருக்கும். யோசித்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அப்பாயின்ட் பண்ணால் இப்போ பன்னெண்டு வருஷம் ஆச்சு.
இந்த பன்னெண்டு வருஷமாக அவங்க வந்து ஐயாயிரம் சம்பளம் வாங்கி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி இப்போ தான் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு வாங்குறாங்க. ஸோ அவங்களுடைய வாழ்வாதாரம் இதை நம்பி தான் இருக்குது. ஸோ கவர்மெண்ட்டு வந்து இதுக்கு ஒரு நல்ல ஸ்டெப் எடுப்பாங்க. இவங்க பல முறை போராட்டம் பண்ணாங்க. இவங்க பண்ணாத போராட்டம் கிடையாது. இவங்க அவங்களுடைய கோரிக்கைகளுக்கு அவ்வளோ தூரம் மேற்கொண்டு வராங்க. ஆனால் ஏன் யாருமே அதை பண்ண மாட்டாங்கன்னு தெரியலை. ஸோ இப்போ இவங்க புதுசாக உள்ளே வந்து கேட்கல, பன்னெண்டு வருஷமாக அவங்களுடைய உழைப்பை வந்து அரசு பள்ளிகளுக்கு கொடுத்துட்டு ஒரு கம்மியான சம்பளத்தில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இன்னும் ஒர்க் பண்ணுறாங்க, இன்னும் இதை விட்டு போகாமல் இங்கே இருக்காங்க. ஸோ அரசு அவங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டணும்னு சொல்லி தான் இது வந்து இது இது ஒரு நியாயமான கோரிக்கை தான். ஸோ இவங்க வந்து சிஎம் சாரை பார்த்து மனு கொடுத்துருக்காங்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இது வந்து இவங்க வந்து இன் வெள்ளிக்கிழமை நேற்று வந்து நம்மளுடைய சிஎம் அவர்களை பார்த்து மனு கொடுத்துருக்காங்க. அந்த மனுவில் உள்ளது தான் இப்போ நீங்கள் பார்த்தது. தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையுமே இந்த டிராயிங்கு, கம்ப்யூட்டர் சயின்ஸு, அப்புறம் வந்து இந்த தையலுக்கு தையலுக்கு உடற்கல்விக்கு இந்த இதுக்காக அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்டவங்க தான் இவ்வளோ பேர். ஸோ ஸோ அது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். Thank you.